சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சி ஒயிட் டிஷர்ட் மூமெண்டில் இருந்து செயல்படக்கூடிய சுபத்ரா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், போற்றி பாடடி பெண்ணே அப்படின்ற அந்த பாடல் தேவர் மகன் படத்துல ரொம்பவே பிரபலமான ஒரு பாடல், மக்களால ஏற்றுக்கொள்ளப்பட்ட, மக்கள் எல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடல் வந்து எப்படி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ அதுக்கு அப்படியே மாற்று வகையில நீங்களே லிரிக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி நீங்க வந்து பாடி இருந்தீங்க. அது பெரிய அளவுல இன்ஸ்டாகிராம் எல்லா இடத்துலயுமே வைரலாக நம்மளால பார்க்க முடிஞ்சுது. சோ அந்த வகையில அந்த பாடலினுடைய வரிகள் நீங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க.
நான் எழுதுனேன்.
சோ அந்த பாடல் எதனால வந்து உங்களுக்கு அந்த பெக்யூலரா அதுல வந்து நீங்க இந்த பாடல் வரிகளை வந்து சூஸ் பண்ணி நீங்க பாடணும்னு ஏன் எடுத்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
ம்
பேசிக்கலி அந்த மியூசிக் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்
அதுல வார்த்தைகள் மட்டும் ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்கிறதா நான் பார்த்தேன்.
ம்
ஸோ இதை இப்படி பாடினா எப்படி இருக்கும் அப்படின்னு.
ம் ம்.
இன்னொன்று வந்து ராகுல் காந்தியோடைய ஒரு ஆசை வந்து எல்லாரும் சமமா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், அன்பா இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதோட மூமெண்ட்ல இருக்கிறேன் நான். அந்த ராகுல் காந்தியுடைய அந்த இயக்கத்துல நாங்க இருக்கும்போது கலை வடிவத்துல அந்த இயக்கத்தை முன்னெடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்தது. ஸோ அப்போ சமத்துவத்தை, சுதந்திரத்தை, சகோதரத்துவத்தை, அன்பை வந்து நம்ம பாடல்கள் வழியா, சின்ன சின்ன ஸ்கிட் வழியா, கலை வடிவத்துல எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதோடைய துவக்கமா இதை பண்ணியிருக்கோம்.
இதோடைய ஆதரவு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
ஆமா, நிறைய பேர் கால் பண்ணி பேசினாங்க, ரொம்ப பாராட்டினாங்க, ரொம்ப மகிழ்ச்சி தெரிவிச்சாங்க. எங்க இயக்கத்துல வந்து இணையறதுக்கு அவங்களோட நேம்ஸ் கொடுத்துருக்காங்க. யா, ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல வரவேற்பு.
ஓகே மேம், இதுல வந்து கவினினுடைய ஆணவ கொலை உட்பட பல எல்லா ஆணவ கொலைகளுக்கும் எதிராக தான் நான் வந்து இந்த பாடலை வந்து பதிவு பண்றோன்றதை குறிப்பிட்டிருந்தீங்க. ஆணவ கொலை பற்றிய ஒரு விஷயமாக தான் நீங்க அந்த எல்லாமே பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ நீங்க அந்த பாடல்ல சொன்ன விஷயங்களை பத்தின ஒரு சம்மரி மாதிரினா எங்களுக்கு சொல்லுங்க மேம்.
நிச்சயமாக வந்து ஆணவ கொலை அல்லது ஆணவ குற்றங்கள் வந்து தடுக்கப்பட வேண்டும். ஸோ அது வந்து என்ன சொல்றது, சாதியின் அடிப்படையில இருந்தாலும் சரி, ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இருந்தாலும் சரி, ஆணாதிக்கத்தின் காரணத்தினால இருந்தாலும் சரி, ஒரே சாதிக்குள்ளேயே வந்து பணம் வந்து பத்தலை, நான் நினைக்கிற மாதிரியான பணம் இவர் இந்த மாப்பிள்ளை வச்சிருக்கல, அதனால கொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றது. இந்த மாதிரி இப்போ ரீசெண்டா வந்து ஒரு கொலை அந்த மாதிரி நடந்துச்சு தெரியுமா? வந்து அந்த பெண் வந்து விடோ ஆயிட்டாங்க. அவங்க வந்து மறுமணம் செய்யறாங்க. 23 வயசு அவங்களுக்கு, 21 வயசுல அதே சாதியை சேர்ந்த ஒருவர் வந்து திருமணம் மறுகல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு அந்த பெண்ணுடைய தந்தை வந்து காரை ஏத்தி வந்து அவரை கொலை பண்ணிட்டாங்க. இந்த பொண்ணோட கண் முன் மறுமணம் செய்ததை எதிர்த்து.
மறுமணம் செஞ்சதை எதிர்த்து.
ஸோ நீ ஒரு விதவை, நீ எப்படி மறு கல்யாணம் பண்ணலாம்? அதுவும் வந்து அவ ஒன்றும் அவ்வளோ வந்து ஃபினான்ஷியலி வெல் டு டூ கிடையாது, அவரை எப்படி நீ கல்யாணம் பண்ணுவ எங்க விருப்பத்தை மீறி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எல்லாமே ஆணவ கொலையில தான் வரும். ஸோ அது சாதி அடிப்படையில மட்டும் இல்லை, ஒரு பெண்ணினுடைய அடிப்படை உரிமை தன்னுடைய இணையை தேர்ந்தெடுக்கிறது. என் வாழ்க்கை முழுக்க அடுத்த 50 வருஷம் நான் யார் முகத்தை பார்த்துட்டு யார் கூட வாழ விரும்புறேன் அப்படிங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும், பெண்ணுக்கு மட்டும் இல்லை ஆணுக்கும் யாரா இருந்தாலும் வந்து தனக்கு பிடிச்சவங்க கூட தானே வந்து ஒரே ரூம்ல ஒரே வீட்டுல பல வருஷம் வாழணும்னா பிடிச்சவங்க கூட வாழறது தானே வந்து ஒரு புத்திசாலித்தனமான முடிவு. அந்த அடிப்படை விஷயத்துக்கு போய் நம்ம ஏன் இவ்வளோ பெரிய ஃபஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு தெரியல.
ஓகே மேம், ஆனா இப்போ கவினுடைய கொலையே வந்து பெரிய அளவுல ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு மக்கள் மத்தியில. என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்ற மாதிரி தெரியாதவங்க கூட அதை பத்தி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு கவினுடைய மரணம் வந்து அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. சோ அதுல வந்து சில பேருடைய கருத்து வந்து அதுக்கு அப்படியே மாற்று கருத்தெல்லாம் வைக்கிறாங்க. ஆணவ கொலை அப்படின்னு சொல்லவே முடியாது, இது வந்து இரண்டு குடும்பத்தினருக்கு இடையே நடந்த பிரச்சனை, அவங்களுடைய காதல் பிடிக்காம இதை வந்து நடந்ததை தவிர இதை நீங்க ஆணவ கொலைன்னு சொல்ல முடியாதுன்றதை குறிப்பிடுறாங்க. சோ இது ஆணவ கொலைன்னு ஏன் சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்கன்னா அது குடும்ப பிரச்சனை, இது ஜாதி வந்து அது நீங்க விசாரணையெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே விசாரணை நடந்து ஜாதிதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்ததுக்கு பின்னாடி நீங்க ஆணவ கொலைன்னு சொன்னா பரவாயில்ல, எடுத்த எடுப்புலயே நீங்க எப்படி ஆணவ கொலைன்னு சொல்லுவீங்க? இதுல வந்து இன்னும் விசாரணை போகல, எதுவுமே போகல, அப்புறம் ஏன் இது ஆணவ கொலைன்னு சொல்றீங்கன்ற கேள்விகள் எல்லாம் எழுப்புறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா அந்த பேட்டர்ன் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி நிறைய கொலைகள் நடந்திருக்கு, நிறைய குற்றங்கள் நடக்குது, ஆணவ குற்றங்கள் நடக்குது. ஸோ அதோடைய பேட்டர்ன் வச்சுதான் நம்ம வந்து சொல்றோம். அவரை வந்து அந்த மாதிரி கொலை பண்ணும்போது கூட அவர் வந்து அந்த சாதி பேரை வந்து சொல்லிட்டு கொலை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி எல்லா காரணங்களையும் வச்சுதான் நம்ம வந்து அந்த மாதிரி சொல்றோம்.
ஓகே மேம், இப்போ ஆணவ கொலைக்கான ஒரு பாடல் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறமா ரித்தன்யாவையுமே நீங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அந்த 300 பவுன் அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருந்தீங்க. டௌரி அந்த அந்த பிரச்சனையை பற்றி சொல்லுங்க.
ஸோ இந்த சாதி மாதிரி கல்யாணம் பண்றதை வந்து பயங்கரமா எதிர்க்கிறாங்க, சாதியவாதிகள் வந்து பயங்கரமா எதிர்க்கிறாங்க. சரி, உங்க சாதியிலேயே நீங்க வந்து வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, அதுக்கான பதில் அவங்க கிட்ட இல்ல. சரி, எங்களுடைய சாதியில இருக்க பெண்கள் எல்லாம் எங்களுடைய குடும்ப குத்து விளக்கு, எங்களுடைய பொக்கிஷம், எங்களுடைய எதிர்காலமே அவங்க தான், எங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம், பெருமை எல்லாத்தையுமே எங்க வீட்டு பெண்கள் தான் பாதுகாக்கிறாங்கன்னு சொல்லக்கூடியவங்களை இவங்க வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்றதுக்கு ரெடியா இல்லை, இல்லையா? ஸோ இந்த அரேஞ்ச்டு மேரேஜ் அப்படின்னு சொல்றது வந்து 2-3 விஷயத்த வளர்க்குது. ஒன்று வந்து சாதியை வந்து வளர்க்குது, இன்னொன்று வந்து இந்த ஆணாதிக்கத்தை வந்து வளர்க்குது. ஸோ வந்து அந்த அரேஞ்ச் மேரேஜ்ல அந்த பெண் வந்து திட்டமிட்டு அவளுடைய சொத்துல எல்லாம் திருடப்படுறா திட்டமிட்டு. அதாவது வந்து ஒரு அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணின் பங்கினுடைய சொத்து இருக்கு பாருங்க, அதை வந்து அந்த பெண்ணுக்கு கொடுக்க மாட்டாங்க. இன்ஸ்டன்ட் அதை வந்து நாளா பிரிப்பாங்க.
ஒண்ணு வந்து அந்த பொண்ணோட கல்யாண செலவு அப்படின்னு சொல்லி சூற விட்டுருவாங்க. அந்த பொண்ணோட பங்கு சொத்தை எடுத்து அந்த சூற விட்டுருவாங்க ஒரே நாள்ல. அதுக்கு அடுத்தது வந்து நகை நட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நகை நட்டு எல்லாமே வந்து அந்த பொண்ணுக்கு அதை வச்சு எதனா வந்து அந்த பொண்ணு நாளைக்கு பிஸ்னஸ் பண்ண முடியுமா, ரைட் இருக்கான்னு கேட்டால் இல்லை, வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் பெர்மிஷன் கேட்கணும். பட் அந்த கணவர் நாளைக்கு வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணோட நகையை எடுத்துகிட்டு போயிடுவாரு. So it is not for that girl, it is actually going to her husband. அதுக்கு அடுத்தது வரதட்சணை அப்படிங்கிறது ஸ்ட்ரெயிட்டாக வந்து இப்போ ரிதன்யா கேஸில் 2 கோடி ரூபாய். ஸோ இது வந்து எதர் வந்து அவங்க ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல போடுறாங்க, இல்லாட்டி அந்த கணவருடைய வீட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க. ஸோ அந்த பெண் பங்கு சொத்து வந்து அவளோட அக்கௌண்ட்டுக்கு தானே போடணும். அது ஏன் வந்து அவருக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாவோ அல்லது அவருக்கே வந்து முழுமையாக கொடுக்கறதோ வந்து நடக்குது. ஸோ அதுக்கு அடுத்தது கட்டில், பீரோ, மெத்தை, காரு, ஸ்கூட்டரு. இப்போ இந்த இதுல வந்து வோல்வா காரு கிட்டத்தட்ட 70 லட்சம் ரூபாய்க்கு.
ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே.
இது எல்லாமே வந்து அந்த கணவருடைய வீட்டுக்கு வந்து இது எல்லாமே வந்து கொடுக்கப்படுது. மொத்தமா பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய சொத்து முழுக்க வந்து கல்யாணம்ங்கிற பேர்ல அந்த பெண்ணுடைய சம்மதத்தோட அந்த பெண்ணுடைய கண்ணு முன்னாடியே மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு அந்த பொண்ணு வந்து அதுக்கு அடுத்தது ஒரு 50 ரூபாய்க்கு சானிட்டரி பேட் வாங்கணும் அப்படின்னா கூட கணவர்கிட்ட போய் கையேந்தி நிக்கணும். எனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கணும், எனக்கு ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா கூட கணவர்கிட்ட போய் கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு முழுமையான பிச்சைக்காரியாக ஒவ்வொரு பெண்ணையும் மாற்றக்கூடிய தன்மை தான் வந்து நம்மளுடைய இந்த அரேஞ்ச்டு மேரேஜ் அப்படிங்கிற இந்த சிஸ்டம்ல இருக்கு. அது மட்டும் கிடையாது, அப்படியே எல்லாத்தையும் புடுங்கிட்டு கடைசியில வந்து அந்த பொண்ணுக்கு பிடிச்ச ஒரு கணவரை வந்து அவ கிட்ட கொடுத்தா கூட அவ வந்து காலம் முழுக்க சிரிச்சுக்கிட்டு தன்னை விரும்பின ஆசைப்பட்ட ஒரு கணவரோடையாவது வாழ்ந்துட்டு போயிடுவா. அதுவும் இல்லை, யாரு என்னன்னே தெரியாது, இந்த சாதி தான், இந்த சாதிக்குள்ள இந்த ஒரு 4 மாப்பிள்ளை தான், இதுக்குள்ள யாருன்னா நீ சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றதையே நாங்க வந்து அவ விருப்பம்தான் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்க. பட் அவங்க அதுக்கு முன்னாடி பெருசா பேசினதோ பழகினதோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு காதலே இல்லாத ஒரு சூழல்ல அந்த பொண்ணை பிடிச்சி தள்ளுற ஒரு சுச்சுவேஷன் வருது. இது மட்டும் கிடையாது, திட்டமிட்டு அந்த பெண்ணுடைய உரிமை வந்து எப்படி மறுக்கப்படுதுன்னா, எங்கேயாவது அவ நாளைக்கு வந்து ஒரு தைரியமா ஒரு முதுகெலும்போட தன்னுடைய உரிமைகளை கேட்டுற போறாளே அப்படிங்கிறதுக்காக இந்த அரேஞ்ச் மேரேஜஸ் எப்படி நடக்கும்னா, பிளானிங்கே வந்து எல்லா விதத்திலையும் அந்த ஆணை விட அந்த பெண் வந்து குறைந்தவளாவே இருக்கிற மாதிரியே பிளான் பண்ணி பண்ணுவாங்க.
குறைந்தவளானா எந்த வகையிலன்னு?
குறைந்தவ அப்படின்னா எந்தெந்த வகையில அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த ஆணை விட பெண் வந்து கட்டாயம் குள்ளமா இருக்கணும், ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த ஆணை விட அந்த பெண் வந்து கட்டாயம் கம்மியா படிச்சிருக்கணும், கம்மியான அந்தஸ்துல இருக்கணும், கம்மியான வேலை பார்க்கணும், வேலைக்கு போறா சம்பாதிக்கிறா அப்படின்னா கட்டாயம் கம்மியான சம்பளம் வந்து வாங்கியிருக்கணும். புகழ், ஒரு புகழ் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட அந்த ஆணை விட கம்மியான புகழ் பெற்றிருக்கணும். எல்லா விதத்திலையுமே அந்த ஆணை விட இவ வந்து குறைஞ்சிருக்காளா அப்படின்னு பார்த்து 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 பார்த்தே கல்யாணம் பண்ணுவாங்க. நீங்க பாருங்களேன், அந்த மேட்ச் மேக்கிங்ல பார்ப்பாங்க. ஸோ தன்னை விட அதிகமா படிச்சிருந்தா, அதிகமா சம்பாதிச்சிருந்தா, இல்லை அதிகமா வந்து ஒரு புகழ என்ன வந்து அந்த பொண்ணுக்கு அதிகமா இருந்தா கூட இல்ல இல்ல இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொன்னா, மிக முக்கியமா வயது, ஆணை விட பெண் வந்து கட்டாயம் ஒரு 3 வருஷமோ 5 வருஷமோ 7 வருஷமோ 10 வருஷமோ வந்து குறைவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ எதுக்கு அப்படின்னு சொன்னா, தன்னை விட இளைய பெண் அப்படின்னு சொன்னா நீ வந்து வாப்போன்னு சொல்லலாம். அவரை வந்து இவங்க கடைசி வரைக்கும் ஏங்க வாங்க அவரே இவரே அப்படின்னு சொல்லி மரியாதையாவே சொல்லணும். ஆனா அவர் வந்து அவளே இவளே இன்னும் என்னெல்லாம் சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு. ஸோ வந்து ரெண்டு பேரும் வந்து நீ என்ன வாப்போன்னு சொன்னா நானும் உன்னை வாப்போன்னு சொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு சம வயதுலயே கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க. அல்ல ஏதோ ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் வந்து இந்த பெண் வந்து அதிக வயதுல இருக்கிறதோ இந்த மாதிரி கூட இந்த அரேஞ்ச் மேரேஜஸ்ல வந்து பண்றது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ எதுக்கு இப்படி பண்றாங்க அப்படின்னு சொன்னா, that way வந்து தன்னை விட வயதில் பெரியவர், அந்த அப்போ நான் அவர் என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முழுமையான கொத்தடிமையா அவரை வந்து எஜமானராக பார்க்கக்கூடிய வகையில் பாடி லாங்குவேஜ்ல ஆரம்பிச்சு, ஸோ தன்னுடைய கணவர் மற்றும் கணவர் வீட்டுக்கு வந்து நான் வந்து இப்படிதான் பாடி லாங்குவேஜ் இருக்கணும், இப்படிதான் நிக்கணும், இப்படிதான் உட்காரணும், இப்படிதான் வந்து நான் வந்து கால் மேல கால் போட்டு உட்காரக்கூடாது, இந்த இடத்துல இப்படி உட்காரலாம், ஃபார் எக்ஸாம்பிள் ஹாலில் வந்து மாமனார் முன்னாடி உட்காரக்கூடாது, இந்த மாதிரி ஸோ மெனி பாடி லாங்குவேஜ்லேயே அவ்வளோ ஒரு இது இருக்கும். என்னென்ன வார்த்தைகள் பேசலாம் பேசக்கூடாது எல்லாமே வந்து it is defined in such a way that that woman is a complete slave to the man.
ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட் போய் பெரிய லெவல்ல பேசப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் ரிதன்யாவோட தந்தை வந்து அந்த பத்திரிகையாளர்கள் கிட்ட சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும், அது அவர் எமோஷன்ல சொன்னாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் சொன்ன அந்த டேக் வந்து பெரிய லெவல்ல பேசப்பட்டுச்சு. ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்றது அது எந்த அளவுக்கு உண்மை, அது வந்து அது எதனால அந்த கான்செப்ட் வந்து பில்ட் பண்ணப்பட்டுச்சு அப்படின்றத பத்தி சொல்லு.
அது ஃபர்ஸ்ட் ஒருவனுக்கு ஒருத்தியே கிடையாது, அது ஒருத்திக்கு தான் ஒருவன். பிராக்டிக்கலா நீங்க பாத்தீங்கன்னா ஒருத்திக்கு தான் ஒருவனை ஒழிய ஒருவனுக்கு ஒருத்தி கிடையாது. சரி, இப்போ ரிதன்யா வந்து இறந்து போயிட்டாங்க. இப்ப ரிதன்யாவோட கணவர் இந்த கேஸ்ல எல்லாம் அவர் தண்டிக்கப்படலைன்னு வச்சுக்கோங்களேன், சப்போஸ் பெரிய ஒரு தண்டனை அவருக்கு கிடைக்கல அப்படின்னா, அல்லது ரிதன்யா வந்து இறந்து போகல, டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க இல்லை ஏதோ அப்படின்னா, அவங்க கணவரை மறுகல்யாணம் பண்ணிக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? ஒருவனுக்கு ஒருத்தியா அவர் இருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல இல்லையா? சோ வந்து இது வந்து ஒருவனுக்கு ஒருத்தி கிடையாது, ஒருத்திக்கு தான் ஒருவன். இன்னைக்கு தேதிக்கு இந்திய நாட்டுல கிட்டத்தட்ட 50 லட்சம் ஆண்கள் வந்து ஒன்றிற்கும் மேற்பட்ட மனைவிகளுடன் வாழறாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி. எத்தனை பெண்கள் ஒன்றிற்கும் மேற்பட்ட கணவருடன் வாழறாங்க? நான் அப்படி வாழணும்னு சொல்லல, ஆனா அந்த ஆண் வந்து இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதையோ அல்லது வந்து இரண்டு மனைவியோட அட் அ டைம்லயே இருக்கிறதையோ இங்க வந்து பெருசா நம்ம சமூகம் வந்து கேள்வி கேட்கறது இல்லை. கேட்கறாங்க, பட் ரொம்ப குறைவு கம்பேரிட்டிவ்லி. ஆனா அதே வந்து பெண் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு அல்லது கணவரை இழந்த பிறகு கூட அடுத்த கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய தவறா வந்து குற்றமா வந்து பார்க்கப்படுது. அது வந்து பெரியாருடைய காலத்துல பெரியாருடைய ஒர்க்குக்கு அப்புறமா நிறைய குறைஞ்சிருக்கு. இப்ப அதனாலதான் மறுமணங்கள் ஓரளவுக்கு நடக்குது அப்படின்னா கூட இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னுமே இருக்குதுங்கிறது தான் உண்மை.
ஓகே மேம், இப்போ ஒரு பெண் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து டௌரி கொடுக்க வேண்டியது இருக்கு, நகை செய்ய வேண்டியது இருக்கு. ஆனா ஒரு ஆண் வந்து இப்ப திருமணம் செய்யணும் அப்படின்னா அவங்களுக்குமே இப்ப பல எதிர்பார்ப்பு வந்து பெண் வீட்டு தரப்புல இருந்து வைக்கப்படுது. அரேஞ்ச் மேரேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடு இருக்கணும், நல்ல வேலையில இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நெருக்கடி இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒரு மாடர்ன் சொசைட்டில வேலைன்றது பெரிய விஷயமா இருக்கு. அதுல கவர்மெண்ட் வேலை, பிரைவேட் வேலை அப்படி ரெண்டு விஷயங்கள் இருந்தாலும் ஊதியம் அப்படின்றது வர்றதுக்கே வந்து ஒரு கஷ்டப்பட்டுதான் இருக்காங்க.
நிச்சயமா
வேலை இல்லாத சூழ்நிலையும் இப்ப இருந்துட்டு இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா
இதுல வந்துட்டு ஆண்களுக்கு இந்த மாதிரியான ப்ரெஷர் இருந்தாதான் உனக்கு கல்யாணம் அப்படின்னு அந்த ஒரு நெருக்கடியும் ஆண்களுக்கு இருக்கு. பெண்கள் பத்தியே நம்ம பேசுறோம், ஆனா ஆண்களுடைய கஷ்டமும் நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நிச்சயமா
சோ அந்த வகையில ஆண்களினுடைய இந்த சொசைட்டில அவங்களுக்கு இதெல்லாம் வந்து இருக்கு. ஒரு நீ 30 வயசுக்கு மேல போனா திருமணம் ஆகாது, ஆனா 30 வயசுக்குள்ள ஒரு வீடு இருக்கணும், ஒரு நல்ல பெரிய வேலையில இருக்கணும்ன்ற எதிர்பார்ப்பு, இது சரியானதா?
நிச்சயமா அது தவறானது.
ம்.
ஸோ அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த அரேஞ்ச் மேரேஜ்ங்கிற கான்செப்ட் வந்து பெண்களை மட்டும் அஃபெக்ட் பண்ணல, ஆண்களை கூட அஃபெக்ட் பண்ணுது. இது எதுக்காக இந்த சிஸ்டம் அப்படின்னு நான் கேட்கிறேன். எவ்வளவு சொத்து இருக்கோ அந்த சொத்து வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமா பிரிச்சு அவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்க இணைய அவங்க தேர்ந்தெடுத்துக்கட்டும். ஸோ இப்போ எனக்கு ஒரு சொத்து இருக்கு, என்னுடைய கணவருக்கு சொத்தே இல்லாத ஒரு கணவர் மேல எனக்கு காதல் வந்தது அப்படின்னா என் பணத்தை வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்துப்போம். சப்போஸ் என்கிட்ட பெரிய வருமான சொத்தோ ஏதோ ஒண்ணு இல்லை, என்னுடைய கணவருக்கு வந்து ஏதோ ஒண்ணு இருக்கு, அவருக்கும் எனக்கும் வந்து காதல் வந்தது அப்படின்னு சொன்னா நாங்க வாழ்ந்துப்போம் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க காதலினால்.
ம், ம்,
ரெண்டு பேருக்குமே எதுவுமே இல்லை, அப்ப கூட எங்க காதலினால் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துப்போம். ரெண்டு பேருக்குமே சொத்து இருக்கு, அப்ப கூட ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துப்போம். இப்போ எதிர்பார்ப்பு வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் இல்லை. காதல்ல வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு பேரையுமே வந்து கொடுக்க வைக்கும். அந்த திருமணத்தை சிறப்பா நடத்துறதுக்கும், ஐ மீன் அந்த திருமணத்தை காலமெல்லாம் நடத்தி கொண்டு போறதுக்கு ரெண்டு பேருமே இது நான் தேர்ந்தெடுத்த கணவர், நான் தேர்ந்தெடுத்த மனைவி, அவளை நான் நல்லா வச்சுக்கணும், அவனை நான் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே அந்த அன்பினால ரொம்ப தாங்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் கான்ட்ரிபியூட் பண்ணி அந்த மேரேஜை சக்சஸ் பண்றதுக்கான முயற்சியை வந்து அவங்க எடுப்பாங்க. ரைட். இப்போ வந்து அரேஞ்ச் மேரேஜ் அப்படிங்கிறதுல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இந்த வரதட்சணை அப்படிங்கிறது ஆண்களை எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னா, அந்த ஆண் வந்து வந்து 10 லட்ச ரூபாய் வரதட்சணை கொடுத்தாச்சு அப்படின்னா பெண் வீட்டுல என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அது தவறுன்னு சொல்ல முடியாது. என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இத்தனை லட்ச ரூபாய் செலவு பண்ணி இவ்வளோ நகை போட்டு இத்தனை லட்ச ரூபாய் வரதட்சணை கொடுத்து நான் கட்டி கொடுத்துட்டேன், இனிமே என் பொண்ணு காலம் முழுக்க ஒரு ஹை இன்கமோட தான் அவ வாழணும், அப்படின்னு ஒரு விஷயத்த செட் பண்ணிடுறோம், ஒரு எதிர்பார்ப்பை செட் பண்ணிடுறோம். இது எப்படி ஆயிருதுன்னா ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி ஆயிருது. அந்த பெண்ணுக்கு ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையை வந்து அந்த ஆண் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாகிறாரு. அது ஒரு கேரண்டியா, ஒரு இன்சூரன்ஸா செயல்படுறதா வந்து இந்த பெண் வீட்டுல இருந்து பாக்குறாங்க. இப்போ என்ன ஆகுது, நீங்க சொன்ன மாதிரி பையனுக்கு 1.5 லட்ச ரூபாய் சம்பளம், 2 லட்ச ரூபாய் சம்பளம்னு சொல்லி பயங்கரமா கல்யாணம் பண்ணி கொடுத்துரும். இஷ்டத்துக்கு 30 லட்ச ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துரும். கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, தடால்னு அந்த பையனை வந்து லே ஆஃப் பண்ணிட்டாங்க, வேலையிலேருந்து தூக்கிட்டாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் லே ஆஃப் பண்ண எத்தனை பசங்களுக்கு திருப்பி வேலை கிடைக்கலன்னு. தேடு தேடு தேடுன்னு தேடுறாங்க, வேலை கிடைக்கல. ஒரு மாசம் ஆகுது, 2 மாசம் ஆகுது, 6 மாசம் ஆகுது, வேலை கிடைக்கல. இப்போ அந்த பெண்ணுடைய வீட்டுல இருந்து நிறைய இடங்கள்ல என்ன மாதிரி வருதுன்னா இழிச்சொற்கள், குத்தி பேசுறது, இந்த மாதிரிலாம் இருக்கு. நீங்க தான் வேலைக்கு போகல, நீங்க தான் ஒன்றும் சம்பாதிக்கல, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வருது. அது அந்த கணவரை வந்து துன்புறுத்துது. இது தேவையான்னு நான் கேட்கிறேன். எதுக்கு வரதட்சணை வாங்கணும், எதுக்கு இந்த மாதிரி கிளி பேச்சு கேட்கணும்? ஸோ உங்க பொண்ணுக்கு என்னன்னா நீங்க அவளுக்கான சொத்து நீங்க கொடுத்து நீங்க பாத்துக்கோங்க, எனக்கான என்ன உண்டோ அதை நான் பாத்துக்கிறேன். அந்த 2 பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்துறதுக்கு என்ன செலவோ அது 2 பேருமே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவோம். அந்த குடும்ப செலவு அடுத்து அந்த குழந்தைகளுக்கு இவங்களுடைய சொத்து போய் சேருதுன்னா 2 பேருடைய சொத்துமே அந்த குழந்தைகளுக்கு போய் சேர்ந்துரும். சாப்பிடுறது, அந்த வீட்டை பாத்துக்கிறது, இதுக்கான செலவை வந்து சமமா பகிர்ந்துட்டு அவங்க வாழும்போது 2 பேருக்குமே ஒரு தன்னம்பிக்கையா, ஒரு தைரியமா, ஒரு யாருக்கும் யாரும் கீழே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நடக்கும் அந்த குடும்பம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த வீட்டுல வந்து கணவரும் மனைவியும் வேலைகள், அந்த வீட்டுல இருக்கக்கூடிய வேலைகள் உட்பட சமமா பகிர்ந்து வந்து செய்யலாம் இல்லையா? இல்லைன்னா என்ன ஆகுது, அந்த பொண்ணு வந்து ஒரு வேலைக்காரி மாதிரி இவர் எஜமானர் மாதிரியும் அதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. அதை பார்த்து வளர்ற குழந்தைங்க என்ன பண்றாங்க, ஓ இவர் எஜமானர் போல இருக்கு, அம்மா வந்து அவங்களுக்கு வேலைக்காரி போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை இருக்குன்னா அந்த பெண் குழந்தை எந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகி போகுதோ அது போய் அம்மா மாதிரியே போய் இப்படி நின்னுக்குது. அந்த ஆண் குழந்தை எங்க யாரை கல்யாணம் பண்ணாலும் அது எஜமானர் மாதிரி கால் மேல கால் போட்டு அது உட்காந்துக்குது. ஸோ ஒரு சமம் இல்லாத ஒரு குடும்பத்தை இந்த அரேஞ்ச் மேரேஜ் வந்து கான்ஸ்டன்டா உருவாக்கிக்கிட்டே இருக்கு. இப்போ ஒரு குடும்பம் வந்து ஆணும் பெண்ணும் தான் ஒரு குடும்பத்தோட பேஸா இருக்குது. ஓகே, அந்த பேஸே வந்து சமமா இல்லாமல் இருக்கும்போது, 2 பேரும் சமமாக மதிக்க தேவையில்லாத ஒரு சூழலை நம்ம உருவாக்கும் போது என்ன ஆகுது, சமத்துவம் இல்லாத ஒரு இடத்தில் எப்படி அன்பு வரும்? மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் இல்லாத ஒரு இடத்தில் எப்படி அன்பு வரும், பாசம் வரும்? இப்போ ரீசெண்டா வந்து ஜோதிகா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, லைக் வந்து உங்களுக்கு என்ன சூர்யா கிட்ட பிடிச்சது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ வந்து இவங்க சொல்லியிருப்பாங்க, எனக்கு ரெஸ்பெக்ட், அவர் சூர்யா வந்து எனக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு, நானும் அவருக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பேன். மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் தான் வந்து ஒரு நல்ல குடும்பத்தினுடைய அடிப்படை அப்படின்னு அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மியூச்சுவல் ரெஸ்பெக்டே நீங்க ரெண்டு சமமான ஆட்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதானே சரியா இருக்கும். நீங்க வந்து இந்த மாதிரி வந்து எல்லா விதத்துலயும் வந்து இந்த பொண்ணை வந்து முழுசா ஜீரோ ஆக்கிட்டு, அந்த பொண்ணுக்குன்னு எந்த ஒரு வருமானமும் வராது, அந்த பொண்ணு சொத்தெல்லாம் காலி பண்ணிட்டு வாண்டடா ஒரு ஏழையா வந்து அந்த பொண்ணை பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நீ போய் ஒரு சாப்பாடு வேணும்னாலும் ஒரு என்ன ஒண்ணு வேணும்னாலும் அவர்கிட்ட கேட்டு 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 நீ பண்ணு அப்படிங்கிற ஒரு சூழல்ல கொண்டு போய் விட்டுட்டீங்கன்னு சொன்னா எந்த ஒரு சமத்துவமும் அங்க இல்லாம இருக்கும்போது எப்படி வந்து ஒரு அன்பான பாசமான ஒரு நேர்மையான நியாயமான ஒரு குடும்பம் வந்து நடக்கும்?
ஓகே மேம், பெண்களுக்கு ஏன் வந்து பொதுவா பினான்சியல் செக்யூரிட்டி வந்து தேவை, அவசியமான ஒரு விஷயம் அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க. ஏன்னா இப்போ ஒரு ஆண் வந்து தன்னுடைய வீட்டை வந்து முறிச்சிட்டு, அதாவது அரேஞ்ச் லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது வீட்டை விட்டு வெளியில போனா டக்குன்னு வெளியில போயிடலாம், அதுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்கு. ஆனா ஒரு பெண் வந்து அந்த ஒரு முடிவு எடுக்கணும்ன்றது அவ்வளவு எளிதான முடிவு கிடையாது. அது ஏன் வந்து அவ்வளவு நெருக்கடியில அவங்களால அந்த மாதிரி முடிவை வந்து எடுக்க முடியாத ஒரு சூழல் வந்து ஏன் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஸோ வந்து ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி வந்து பெண்ணுக்கு ஏன் வேணும் அப்படின்னா, ஆணுக்கு ஏன் வேணுமோ அதனாலதான் பெண்ணுக்கும் அதே மாதிரி தான் பெண்ணுக்கும் வேணும். ஃபினான்ஷியல் செக்யூரிட்டிங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே வேணும், அப்படிதானே? ஸோ எல்லாருக்கும் பசிக்கும், எல்லாரும் துணி போட்டுக்கணும், எல்லாரும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது ஆண் மட்டுமா ஆசைப்படுறாங்க, பெண்ணும் ஆசைப்படுறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே பணம் வேணும் தானே வாழறதுக்கு. அப்போ அவங்க பங்கு சம சொத்து வேணும், சம கல்வி வேணும், சம வேலை வாய்ப்பு வேணும், ஒரு தொழில் தொடங்குவதற்கான சூழல் வந்து எல்லா ரெண்டு பேருக்குமே சமமா வந்து கொடுக்கப்படணும். இப்போ வந்து நீங்க சொல்றீங்க ஒரு லவ் மேரேஜுங்கும் போது அந்த ஆண் வந்து வீட்டை விட்டு வெளியே போறாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய பிரச்சனை நம்ம சமூகத்துல. நம்ம arrange marriage arrange marriage arrange மேரேஜ்னு சொல்லிட்டு நம்ம அதை போற்றி பயங்கரமா அதை வந்து குளோரிஃபை பண்ணி எக்ஸாஜரேட் பண்ணி அதை வந்து புனிதம்னு சொல்லி என்னெல்லாமோ அதை நம்ம வந்து பண்ணி வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு சொன்னா 99% இன்னைக்கு தமிழ்நாட்டுல தன்னுடைய குழந்தைகள் லவ் பண்றாங்கன்னு தன்னுடைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றதுக்கு பயப்படுறாங்க. பயப்படுறாங்களா இல்லையா? ஏன் பயப்படணும்? எனக்கு வந்து இந்த ஸ்கூட்டர் பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த பொம்மை பிடிச்சிருக்குன்னு சின்ன வயசுலேருந்து கேட்கும் போதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்களே, எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு அல்லது இந்த பையன் பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது அதே ஆசையா நீங்க வாங்கி கொடுத்துற சிம்பிளான வேலையை பண்ணிட்டு போக வேண்டியதானே இல்லையா? ஸோ அதை மாதிரி பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வெளியே போறது அப்படிங்கிற தேவையே இல்லை. ஸோ நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு அந்த மாதிரி சூழல் இல்லாத சமயத்தில் ரெண்டு பேரும் தனியாக போய் வாழக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்குமே அவங்க பங்கு சொத்து, அவங்களுக்கு சமமான கல்வி, வேலைவாய்ப்பு இது எல்லாம் கொடுக்கிற பட்சத்தில் அவங்க முதுகெலும்போட ஒரு இடத்துல போய் அவங்க வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. எப்படி வந்து எல்லா உயிரினமும் வந்து அது வயது வந்த பிறகு தன்னுடைய இணையை தேர்ந்தெடுத்து அது பாட்டுக்கு அது ஒரு டெரிட்டரியை எடுத்துக்கிட்டு அது பாட்டுக்கு போய் வாழுது.
இல்லையா? யாருமே வந்து ஒரு முழுசா வளர்ந்த பிறகு வந்து அம்மா அப்பா கிட்டேயே போய் டிபெண்ட் பண்ணி இருக்கிறது அப்படியெல்லாம் இருக்கிறது கிடையாது. ஆனா நம்ம வந்து 30 வயசு ஆனாலும் எங்க அம்மா கிட்ட கேட்டு செய்யணும், அப்பா கிட்ட கேட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து அம்மாவை அப்பாவை ரொம்ப நல்லா பாத்துக்கணும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. நம்ம சின்ன வயசுல இருந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. ஸோ ரெண்டு பேரோட அம்மா அப்பாவையும் ரொம்ப நல்லா பாத்துக்கணுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அதுக்காக அவங்க அம்மா அப்பா சொல்லக்கூடிய ஜாதி, மதம், ஆணாதிக்கம், இந்த மாதிரி நிறைய தவறான விஷயங்கள், மூட நம்பிக்கைகள், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவங்க கிட்ட நான் உங்களை நல்லா பாத்துக்கிறேன், உங்களுக்கு என்ன ஒரு கஷ்டம் கவலைனாலும் சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். ஆனா நீங்க சொல்லக்கூடிய இந்த ஜாதி, மதம், இந்த மாதிரி ஒரு சமத்துவம் இல்லாத ஆணாதிக்கம்னா என்னன்னா, என்ன நீ பொண்டாட்டியை அடக்கியே வைக்கிறது இல்ல, இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை.
சமீபத்துல ஒரு தொலைக்காட்சியில வந்து நடந்த விவாதத்துல வந்து இப்ப இருக்கக்கூடிய மாடர்ன் சொசைட்டி பெண்கள் கிட்ட வந்து கேக்குறாங்க, இங்க எத்தனை பேர் வந்து தலித் இளைஞர்களை வந்து திருமணம் செய்ய தயார் கேட்கும்போது அங்க கையை தூக்கல, அது பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துச்சு. சோ அதுக்கான காரணம், அதாவது வில்லேஜ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட அந்த ஒரு தைரியம் இருக்கோ, இல்ல அதை பத்தி விழிப்புணர்வே இல்லாம அவங்க கை தூக்காம இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கணுமா, இல்ல எதனால அவங்க கை தூக்காம இருந்தாங்க அப்படின்ற பல கேள்விகள் வருது. இப்போ தென் மாவட்டங்கள்ல தான் நிறைய ஆணவ கொலைகள் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. எல்லா இடங்களையும் நடக்குது, ஆனா தென் மாவட்டங்கள்ல அதிகமா நடக்குதுன்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் அது துணிச்சலா வந்து அந்த முடிவை எடுக்கிறாங்க. இங்க இருக்கிறவங்க அதையெல்லாம் யோசிக்கிறாங்க. ஏன் வந்து அந்த யோசனை வருதுன்னு நினைக்கிறீங்க?
இப்ப இதுல ரெண்டு ஆஸ்பெக்ட். ஒண்ணு வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கும் தலித் நான் தலித் கல்யாணம் வந்து குறைந்தது 5000க்கு மேல நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகே, சோ ஆணவ கொலைகள் நடக்கிறதா? நிச்சயமாக நடக்கிறது. ஆனா யாரும் வந்து நம்ம தலித் ஆணையோ பெண்ணையோ கல்யாணம் பண்ணாலே நம்ம வந்து நம்மளை கொன்றுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கைக்கெல்லாம் கண்டிப்பா நீங்க போயிடவே போயிடாதீங்க. ஓகேவா? 5000க்கும் மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு வருஷமும் தமிழகத்தில் திருமணம் செய்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நாங்க இன்ஃபேக்ட் வந்து ஒரு 118 கப்பல் வந்து அந்த மாதிரி கொண்டாடினோம். அவங்களுடைய 20-30 வருஷம் இவங்க எவ்வளவு நல்லா லவ் பண்ணி வாழ்றாங்க பாருங்க, இன்டர் காஸ்ட் இன்டர் ரிலீஜன் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு கொண்டாட்டமே பண்ணோம். ஸோ அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஸோ அது பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஜென்ரலா வந்து தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட வந்து லவ் பண்றேன் அப்படின்னு சொல்றதே பயப்படுறாங்க. சாதி மாதிரி லவ் அப்படின்னாலே அடுத்த இன்னும் அதிகமான பயம். இன்னும் வந்து தலித் நான் தலித் அப்படின்னு சொன்னா இன்னும் இன்னும் அதிகமான பயம். அப்படி ஒரு மோசமான சூழலை நாம் எல்லாரும் சேர்ந்து உருவாக்கி வைத்திருக்கிறோம்ங்கிறதுல டவுட்டே வேண்டாம்.
அப்ப அச்சத்துலதான் கை தூக்கலன்னு நினைக்கிறீங்களா?
அப்போ அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, நான் எதையெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் அவங்க எல்லார் கண்ணிலையும் வந்து போகுது. இன்னொன்னு, அவங்க அந்த சமயத்துல இந்த கேள்வியை கேட்கும் போது வந்து அவங்க யாரையும் கல்யாணம் யாரையும் லவ் பண்ணல, சரியா? சும்மா ஒரு தியரட்டிக்கலா நீங்க ஒரு கேள்வி கேட்கும் போது அவங்களுக்கு என்ன மனசுல வருதுன்னா, அப்ப என்னென்ன பிரச்சனைகளெல்லாம் நான் வந்து எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத தான் அவங்க யோசனை பண்ணி ஐயோ அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அதே பெண்கள் ஏதோ ஒரு சமயத்துல தலித் ஆணையோ பெண்ணையோ வந்து அவங்க பார்த்து பழகி காதலிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுந்து நிற்பாங்க. அந்த காதல் அந்த தைரியத்தை கொடுக்கும். நீங்க காதலிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டீங்கன்னா இப்படிதான் இருக்கும். ஆனா காதலிச்ச பிறகு அந்த காதல் வந்து தேவையான எல்லா வேலைகளையும் செய்யும். அப்படிதான் இயற்கை படைக்கப்பட்டிருக்கு.
ஓகே. அப்போ ஆனா இந்த மாதிரி சந்திக்கிறதுக்கு முன்னாடி எதுனாலும் இருந்தாலுமே அப்போ அந்த பெண்கள் இப்ப மாடர்னா இங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயம், அக்செப்ட் பண்ண தயங்கக்கூடிய விஷயத்த எளிதில வந்து அக்செப்ட் பண்றாங்களே அப்படின்ற அந்த அவங்க ஏன் அதை எளிதா அக்செப்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்களுக்கு காதல் இருக்கு, இவங்களுக்கு இன்னும் காதல் வரல.
ஓகே. காதல் வரலைன்னா இதே தியரட்டிக்கலா தானே கொஸ்டின்ஸ் அவங்க முன்னாடியும் எழுப்பப்படும்.
காதல்
அப்ப அந்த இடத்துல அவங்க அக்செப்ட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இதே
வாழ்வியல் எதுவும் சம்பந்தம் இருக்கு?
பெண்களே வந்து இப்ப நீங்க என்ன கேக்குறீங்கன்னா, படிச்ச பெண்களுக்கு இடையே இந்த கேள்வியை வைக்கும் போது அவங்க தயங்கினாங்களே அப்படின்னு தானே நீங்க கேக்குறீங்க.
ம் ம்
படிச்ச பெண்கள் நிறைய பேர் தலித் இளைஞர்களை கல்யாணம் பண்ணி நல்லா இருக்காங்க.
ம்.
ஸோ வந்து படிச்சது படிக்காது அப்படின்னு கிடையாது. எல்லாருக்குமே அவங்களுக்கு ஒரு காதல் வந்த பிறகு அவங்களுடைய சாய்ஸ், இந்த கணவனுக்காக இவன் என்னை எவ்வளோ மதிக்கிறான், எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்றான், என்னை எவ்வளோ நல்லா வச்சுப்பான், இவனுக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற தைரியம் வந்து அந்த பெண்ணுக்கும் வரும், ஆணுக்கும் வரும். அதெல்லாம் இல்லாம தியரியா நீங்க கேட்கும் போது வந்து நிறைய விஷயங்கள் யோசிக்க தான் வேணும்.
யாரெல்லாம் சாதி மாதிரி திருமணம் செய்றாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாசல் வந்து திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. சோ அதை பத்தி சொல்லுங்க மேம்.
அதாவது வந்து கம்யூனிஸ்ட் தோழர் வந்து சொல்லியிருக்காங்கன்னா, நான் அந்த மீட்டிங் போயிருந்தேன். அந்த மீட்டிங்ல அவர் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, ஏற்கனவே அவங்க அதே போல வந்து சாதி மறுப்பு திருமணம் செய்த போது அந்த அந்த அதுக்கு எதிர்த்த ஒரு கும்பல் வந்து அந்த அலுவலகத்தை நோக்கி வந்ததாகவும் அப்போ வந்து அதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கறதுனால கோவத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம எங்களுடைய அலுவலகத்துக்கு உடைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஷேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க, எங்க அலுவலகம் திறந்தே இருக்கும், தமிழ்நாடு முழுக்க நீங்க வந்து யார் வேணாலும் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், சாதி மறுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
உடைச்சிட்டாங்க.
அதுதான் தைரியம். என் அலுவலகத்தை நீ உடைச்சிட்ட அப்படின்னா, இல்ல இல்ல சாதி மறுப்பெல்லாம் பண்ணா அலுவலகத்தெல்லாம் உடைச்சிருவாங்க, இங்க இருக்க டேபிள் என்ன ஆகுறது, சேர் என்ன ஆகுறது அப்படின்னு எல்லாம் பார்த்து பயந்தா அதான் ஒரு பயந்த ஒரு அரசியல். பட் ஒரு நேர்மையாளர், ஒரு நல்ல அரசியல் தலைவருங்கிறது அந்த தைரியத்தை வெளிப்படுத்துபவர் தான் ஒரு நல்ல அரசியல் தலைவர். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த கம்யூனிஸ்ட் தோழர் அவர்களை வந்து நான் மிகவும் மதிக்கிறேன், மிகவும் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அதுக்கு டைரக்ட்லி ஆப்போசிட்டான சித்தாந்தத்தை கொண்ட பாஜகல இருந்து,
ஆனா அவரும் அதே கருத்து தானே சொல்றாரு. காதல் திருமணங்களுக்கு நாங்களும் பாரதிய ஜனதாவினுடைய அலுவலகமும் எப்பவும் திறந்தே இருக்கும்னு சொல்றாரு.
அதான் சொல்றேன், பாஜகல இருந்து
அதே விஷயம் தானே, அது ஏன் அங்க வேறுபடுதுன்னு நினைக்கிறீங்க?
அதான் அவரு வாங்க அப்படின்னு சொல்றாரு. வந்த பிறகு என்ன செய்வாங்க? கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஏமா உன் ஜாதியில கல்யாணம் பண்ண மாட்டியா, உங்க ஜாதியில கல்யாணம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டு பேரோட பேரண்ட்ஸை கூப்பிட்டு பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரெயிட்டா ஆணவ கொலை பண்றதுக்கு என்னெல்லாம் தேவையோ இவங்களே ப்ராபப்ளி பண்ணி கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, அவ்வளவு தூரம் வந்து அக்கறையா இருக்கக்கூடிய ஆட்கள் கவின் அவர்களுடைய வீட்டுக்கு போக வேண்டியதானே? அவ்வளவு தூரம் அக்கறையாக இருக்கக்கூடிய ஆட்கள்.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் அங்க போயிருந்தாரே என்ன?
ஓ அப்படியா?
ஆமா போயிருந்தாரு.
சோ வந்து அவங்க வந்து அப்ப ஆணவ கொலை வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சோ சாதி வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதை வந்து அவங்க நடைமுறையில செய்யறாங்க அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா ஏமாந்துக்கோங்க நல்லபடியா. சோ பிஜேபி அப்படிங்கிறதே ஒரு சாதி கட்சி தானே. அவங்களுடைய மதர் ஆர்கனைசேஷனான RSSல பிராமணரை தவிர வேற யாரையாவது கொண்டு போய் வச்சு பாருங்களேன். சோ ஒரு சாதியை அடிப்படையாக கொண்ட, சாதியை வளர்க்கக்கூடிய, சரி நீங்க வேற சாதியே விடுங்க, ஒரு பிராமண பொண்ணை வந்து நீங்க RSS உடைய தலைவரா நீங்க வைங்களேன். 100 வருஷம் சொல்றாங்கல்ல, இந்த 100 வருஷத்துல மொத்தமே ஒரு 5-6 பேர் தான் அதுக்கு வந்து தலைவரா இருந்திருக்காங்க. அத்தனை பேருமே வந்து பிராமணர்கள். அதுலயும் ஒரு குறிப்பிட்ட உட்பிரிவு, ஒரு குறிப்பிட்ட ஒரு மாநிலத்தில் இருந்து வரக்கூடியவர்களை மட்டுமே வைத்துக்க கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாதியை மட்டுமே கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து இந்த RSSங்கிறது, பிஜேபி அப்படிங்கிறது. ஸோ அதுல இருந்து அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னா எல்லாம் டிராமா தான்.
இன்றைய சூழல் குறித்து, இன்றைய அரசியல் நிலவரம் குறித்தும், இந்த சமுதாயத்துல ஆணவ கொலை, ஆண்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்களை எங்க கிட்ட குறிப்பிட்டதுக்கு மிக்க நன்றி.
Thank you.